ஹாய் மக்களே, போன வீடியோவில் வந்து எனக்கு Heart Attack வந்து 10 நிமிஷம் உயிர் நின்றுச்சுன்னு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் சிபிஆர் பண்ணி உயிர் வந்துருச்சு. 10-15 நிமிஷம் கழித்து உயிர் வந்துருச்சு. ஆனால் எம்ஐசியூவில் வந்து அட்மிட் ஆனவங்க ஃபுல்லாகவுமே வெளியே போகும்போது உயிர் இல்லாமல் டெத் பேஷண்ட்டாக தான் போயிருக்காங்க. அதை பார்த்து எங்கள் அம்மா பயந்துட்டாங்க, எப்படியாவது இந்த இதை விட்டு நார்மல் வார்டுக்கு பிள்ளைய மாற்றிருங்க மாற்றிருங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு 25 வயசு பையன் ஏதோ பிரியாணியை நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்து ஃபுட் பாய்சன் ஆகி இறந்து போயிட்டான்ட்டு அங்கே வந்தவங்க எல்லாமே இறந்து தான் போனாங்க. இப்போ ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்லாம் எங்கள் அம்மா நான் நார்மலாக ஆனதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஐசியூவில் ஒரு 5 நாள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 5 நாள் இருக்கும் போதுமே எனக்கு நினைவுலாம் எதுவுமே தெரியலைங்க. மூக்கு வழியாக பால் கொடுத்து அப்படியே தூக்கத்திலேயே அப்படியே தான் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நார்மல் வார்டுக்கு நினைவு வந்ததுக்கப்புறம் மாற்றும் போது டாக்டர் வந்தார். அம்மா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டார். எங்கள் டாக்டர் ரொம்ப தங்கமான மனுஷங்க. ஏன்னா நான் பார்த்த வரைக்குமே டாக்டர் ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்லா அக்கறையாக பார்த்துக்கிட்ட டாக்டர் நான் இவரை சொல்லுவேன். நான் மீட் பண்ண டாக்டர் வர அது மாதிரி ஏம்மா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டார். நான் அப்போ யோசிக்கிறேன், நம்ம எதுக்கு இப்போ இங்கே வந்து இருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு எல்லா நினைவுமே மறந்து போச்சு அப்படின்ட்டு, எதுக்கு இங்கே இருக்கோம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு கண் அவர் பார்க்கும்போது எனக்கு கண் அவர் இருக்கார், அவர் வாய்ஸ் தெரியுது, ஆனால் சுத்தமாக எனக்கு அவர் உருவம் தெரில, அவர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு தெரியல. அப்படி கண் பார்வையே போயிடுச்சு. நான் டாக்டர்கிட்ட சொல்கிறேன், டாக்டர் நீங்கள் இருக்கிறது வந்து நீங்கள் நிற்கிறீங்கன்னு தெரியுது, உங்கள் வாய்ஸ் கேட்குது, ஆனால் எனக்கு கண் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோடனே அவர் உடனே கண் டாக்டருக்கு கால் பண்ணி வர சொல்லி எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க. டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அவர் ரிப்போர்ட் பார்த்துட்டு கண்ணில் வந்து நீர் கோர்த்து வீக்க மாதிரி இருக்குது, ஏன்னா நீ பிபி 200ல் இருக்கும்போது தான் வந்த, அதனால் வந்து கண்ணை பாதிச்சிருக்கு உனக்கு, நீ வந்து ஒரு இருக்க இருக்க சரியாயிரம்மா, ஒரு மாத ஒரு வாரத்தில் சரியாயிரும் அப்படின்னாரு. நானும் இன்றைக்கி சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு டெய்லியும் அவரை பிடிச்சி டார்ச்சர் தான். இன்றைக்கும் கண்ணு தெரியல டாக்டர் நாளைக்கு அப்படின்ட்டு அவர் வர டெய்லியும் ரவுண்ட்ஸ் வருவாரா. டெய்லி காலையில் 10 மணிக்கு ரவுண்ட்ஸ் வரும்போதெல்லாம் எப்படிம்மா இருக்கேன்னு கேட்கும் போதெல்லாம் கண்ணு தெரியல கண்ணு தெரியலன்னு எனக்கெல்லாம் வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க. ஒரு நோயினா பரவாயில்ல, மெயினாக கிட்னி ஃபெயிலியர்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் கண்ணும் போயிடுச்சே, எதுக்கு நம்மளாம் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற தாட்டு ஆகி ஒரே புலம்பி அழுதுகிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, என்றைக்குமே உன் குழந்தைக்கு தாயின்னா நீ இருக்கிற மாதிரி இருக்காது யார் பார்த்தாலுமே. அதனால் நம்ம கடவுள் நம்மளுக்கு விதின்னு இப்படி எழுதி வச்சுட்டாரு, இருக்கிற வரை பிள்ளைகளுக்காண்டியாவது இருக்கணும் அப்படின்னுட்டு எங்கள் அம்மா டெய்லியும் இதே அட்வைஸ் தாங்க பண்ணுவாங்க. ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவேனோ வாங்கிடுவேணுன்ட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் கண்ணு சுத்தமாக தெரியல. ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜும் ஆகிட்டேன், எனக்கு கண்ணே தெரியல. அதுக்கப்புறம் திருப்பூரில் தான் ஒரு கண் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே எல்லாம் செக்கிங் பண்ணிவிட்டு அவங்க சொன்னாங்க, கண்ணில் ஃபுல்லாக தண்ணி கோர்த்து அங்கங்கே வீக்கமாக இருக்குது, அதுக்கு வந்து நீ கிட்னி ஃபெயிலியருங்கிறனால உனக்கு சத்து மாத்திரை கொடுக்க முடியாது, கண்ணில் சொட்டு மருந்து ஊற்றலாம். அதுக்கப்புறம் ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒவ்வொரு ஊசி இருக்குது, 2 கண்ணுலையும் போடணுன்னா 40,000 ரூபா. அந்த ஊசி போட்டு சரியாக ஆகலாம், சரியாகாமல் கூட போகலாம். ஆனால் போட்டு ட்ரை பண்ணுவோம், உனக்கு சரியாகுதான்னு பார்க்கலாம் அப்படின்னாரு. உடனே நானும் ஒரு நாள் இந்த கண்ணில் போட்டாங்கன்னா ஒரு 3 நாள் கழித்து இந்த கண்ணில் போடுவாங்க. அப்படி 2 ஊசி போட்டு விட்டாங்க. 2 ஊசி போட்டு ஒரு மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனக்கு பார்வை வந்துச்சு. ஒரு மாதம் ஆச்சு நல்லா. இப்போவுமே எனக்கு பூச்சி பறக்கிற மாதிரி கருப்பு கருப்பாக டாட் டாட்டாக வந்து 2 கண்ணுலேயுமே, ஒரு கண்ணில் 2 பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும், ஒரு கண்ணில் 2 4 இது அப்படி இப்படி அலையிற மாதிரி தான் இருக்கும். என்னால் இதுக்கு மேலே கண்ணுக்கும் செலவு பண்ண முடியாது, டயாலிஸுக்கே என்னால் செலவு பண்ண முடியல. இனி நான் எங்கிட்டு போய் கண்ணுக்கு பார்க்க, இது பீரியட்ஸுக்கு பார்க்க, அதனால் வந்து நான் எதுக்குமே போகல. பூச்சி பறந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற வரை நம்ம பிள்ளைங்களுக்காண்டி இருந்துட்டு போயிடலான்ட்டு நான் முடிவு எடுத்துட்டேங்க. அதனால் இப்போவும் எனக்கு கண் சரியில்லை, பார்வை இன்னும் எனக்கு ஒழுங்காக வரல. இருந்தாலுமே இருக்கிற பார்வையை வச்சு நம்ம என்ன டயாலிஸ் பண்ணும் போதே ஒவ்வொருத்தர் இறக்குறாங்க, நம்மளுக்கு தலைவிதி எவ்வளோ நாள் இருக்குதோ இருக்கிற வரை இருந்துட்டு போயிடலான்ட்டு நான் முடிவு பண்ணி அதுக்கு நான் செலவு பண்ணலை. 20,000 ரூபாய்க்கு ஊசி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆச்சு பார்வை வர. சத்து மாத்திரை இந்த பூச்சி பூச்சியாக பறக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எழுதி தாங்கன்னு கேட்டேன். ஆனால் டாக்டர் வந்து கிட்னி பேஷண்ட்டு, கிட்னி ஃபெயிலியருங்கனால மாத்திரைலாம் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், நீ சொட்டு மருந்து ஊற்றிக்க அப்படின்ட்டாரு. சொட்டு மருந்தை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் கண்ணு பார்வை அந்த பூச்சி போகவும் மாட்டேங்குது, பூச்சி பறந்துக்கிட்டே தான் இருக்குது கருப்பு கருப்பாக. அதனால் நான் அதை விட்டுட்டேன். இப்படி வந்து ஒரு Kidney Failure இருந்து ஒரு பிபினால என் கண்ணு 200க்கு தான் போயிருக்கு. என் கூட டயாலிஸ் பண்ணுறவங்களுக்குலாம் 200லாம் இருக்குது பிபி, அவங்க டேப்லெட் போட்டு இருக்க தான் செய்கிறாங்க. ஒவ்வொரு பாடி பொறுத்துன்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் 120 இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டேங்குது. 140 பிபி போச்சுன்னா அன்னைக்கு அந்த டயாலிஸ் படுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், 140 பிபி இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த 4 மணி நேரம் மரண கொடுமையாக இருக்கும். அவ்வளோ தலைவலி வலிக்குங்க, டயாலிஸ் பண்ணவே முடியாது. அதுவே 110 கிலோ பிபி போயிடுச்சுன்னா லோ பிபி ஆகி ஹார்ட்டெல்லாம் படபடன்னு துடிச்சிட்டு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டிட்டு அப்படி வந்துடுது. அந்த டயாலிஸ் நான் பார்க்கவங்ககிட்ட ஜாலியாக பேசுன மாதிரி இருக்குது. ஒவ்வொரு டயாலிஸ் அப்பவும் நான் வேண்டாத தெய்வங்கள் கிடையாது. இன்றைக்கி நான் எப்படியாவது நல்லபடியாக திரும்பி வந்துடணும், அந்த தலைவலி இருந்தால் கூட பரவாயில்ல, லோ பிபி ஆயிடக்கூடாது. ஏன்னா லோ பிபி ஆனால் டயாலிசிஸே நிறுத்திடுவாங்க. நம்ம தண்ணியும் உடம்புல இருந்து எடுக்க முடியாது. ஆனால் தலைவலினா கூட ஏதாவது ஊசி கீசி போட்டு இருந்தால் அந்த தலைவலி இப்போ எந்த ஊசி போட்டாலும் தலைவலி கேட்காதுங்க. அந்த டயாலிசிஸ் மிஷின்லேருந்து நம்ம டயாலிசிஸ் முடியும் போது முடிச்சுட்டு ஒரு டீ குடித்தா மட்டும்தான் தலைவலி கேட்கும். அப்படி வந்து டயாலிசிஸ் ஒவ்வொரு டயாலிசிஸ்லையும் நான் சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன். ஏன்னா டயாலிசிஸ் எப்போவுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 பேர் இறந்துருக்காங்க. ஒருத்தவங்க லோ பிபி ஆகி இறந்துருக்காங்க, ஒருத்தவங்க ஹை பிபி ஆகி நரம்பு வெடித்து இறந்துருக்காங்க, உள்ள உள்ள நரம்பே இது பண்ணி. அதனால் வந்து டயாலிசிஸ் மிஷின் நம்மளை வாழையும் வைக்கும், டயாலிசிஸ் மிஷின்லேயே நம்மளை இது கொண்டும் போயிடும். அதனால் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது அவ்வளோதான். என் பசங்க ஒரு என் பையனுக்கு இப்போ 4 வயசாக, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 15 வயசு, ஒரு 10 வருஷம்தான், 10 வருஷம் வரையாவது ஒரு டயாலிசிஸ் பண்ணிவிட்டு என் பையன் வளர்றதை பார்த்துட்டு என் பையனே சொல்லணும், அம்மா நீ கஷ்டப்பட்டது போதும், நீ நிம்மதியாக கண்ணை மூடுன்னு சொல்லும்போது நான் மூடிடணும். இதுதாங்க என் ஆசை, அவ்வளோதான். செலவு பண்ண முடியலங்க. இப்போ இந்த டயாலிசிஸ்க்கு வந்து ஒவ்வொரு பொருளையாக விற்று விற்று தான் நாங்கள் என் இதே பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இந்த Kidney Failure மாதிரி ஒரு நோய் வந்துடவே கூடாது. அது ரொம்ப செலவு உள்ள ஒரு நோயின்னா அது இந்த நோய் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வாரத்தில் 3 நாள் டயாலிசிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் உசுரோடு இருக்க முடியும். அந்த மிஷினை எங்கேயுமே போக முடியாது. இப்போ ஒரு 10 நாள் காலாண்டு லீவுன்னு வருது. என் பசங்க வந்து அங்கே போனால் இங்கே போகணுன்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் என்னோடய பாடி கண்டிஷனை பொறுத்து இங்கனக்குள்ளே திருப்பூர், இந்த கோயம்புத்தூர், ஈரோடு இதுக்குள்ளே இருக்கிற சுற்றி பார்க்குற பிளேஸை வேணால் என் பசங்களுக்கு காமிக்க முடியுமே தவிர அவுட்டராக வெளியே கூட்டிகிட்டு போய் பசங்களை சுற்றி காட்டலான்னா என்னால் முடியாது. ஏன்னா எனக்கு இருக்கிறது என்ன, ஒரு நாள் விட்டு டயாலிசிஸ் போனால் சனி ஞாயிறு. இந்த சனி ஞாயிறில் வேணால் எங்கிட்டாவது எனக்கு தஞ்சாவூர் போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி படிப்போமா, அப்போது ஹிஸ்டோரிக்கல் பிளேஸாக சுற்றி பார்க்கணுன்னு ஆசை. அதை மட்டும் நான் என் லைஃப் முடிகிறதுக்குள்ளே தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிஸ்டோரிக்கல் பிளேஸு எல்லாத்தையுமே பார்த்துடணுங்க. ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றையாச்சும் போய் பார்த்துடணும். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே நான் இன்னும் பார்த்தது கிடையாது. அதை விட என்ன, நான் திருநெல்வேலி என்ன நெல்லையப்பர் கோயிலே பார்க்கல. இப்படி இருந்துட்டு இப்போ எல்லாம் நோயெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லா பிளேஸும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. சரி பார்க்கணும் கண்டிப்பாக போய் எப்படியாச்சும் பார்த்துட்டு வரணும். ஏன்னா அடுத்த இது இருக்குது, அடுத்த பார்ட் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள், subscribe பண்ணுங்கள்.